இந்த சண்டே டிமார்ட் பர்ச்சேஸ் தாங்க போயிருந்தோம். இப்போல்லாம் டிமார்ட் பர்ச்சேஸ்க்கு நான் அதிகமாக போய் பண்ணுறதை விட இவங்க பண்ணுறதா என்னால் தாங்க முடியல. அங்கே போயிட்டு சடனாக ஏதாவது அப்பாவும் மகனும் பிளான் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போலாம் ஸோ ஷாப்பிங் போகிறாங்க அப்படின்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறக்கு ஒரே வழி, அவங்களோட நீங்கள் அதிகமாக ஷாப்பிங் பண்ணீங்கன்னா அவங்க அதை மாதிரி இனிமேல் பண்ண மாட்டாங்க. அதை தான் நான் இப்போ தெரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வழி தான் என் வீட்டுக்காரர் எனக்கு இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வெயிட் லாஸ்க்குன்னு யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், கண்ணை மூடிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடுறது. அதில் ஒன்று தான் இந்த சுடுதண்ணி குடிக்கணும்னு சொல்லி சொன்னது. சுடுதண்ணி குடிக்கிறது பிரச்சனை கிடையாது. ஒன்று அதிகமாக காய வச்சு ரொம்ப நேரம் ஆற வச்சுட்டு இருப்பேன், இல்லையா ஆறிடுச்சுன்னு சொல்லி மறுபடியும் சூடு பண்ணிட்டு இருப்பேன், அதை மறந்துட்டு. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு தடவையாவது இந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதே கிடையாது. இப்போல்லாம் எப்போ சமைக்க முடியல கேப் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த ராகி கூழை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். எத்தனை நாளாக நம்மளுக்கு இது தெரியாமல் போச்சுங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக பண்ணிடுறதுனால அடிக்கடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட் வைஸும் எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஓகேவாக இருக்குது. ஆக்சுவலாக நான் பண்ணுறதே சப்போர்ட் ஒர்க்கு தான். ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுறக்கே பல டீமை நான் காண்டாக்ட் பண்ண வேண்டியிருக்கு. கீபோர்டில் என்ன பட்டன்ஸ் ஒர்க் ஆகலைங்க, விபிஎன் கனெக்ட் ஆகலை, கனெக்டிவிட்டி இஷ்யூ, டிஸ்பிளே இஷ்யூ, இன்னும் என்னென்ன இஷ்யூக்கு எத்தனை டிக்கெட் ரைஸ் பண்ணுறேனே தெரியாமல் தான் எனக்கு போயிட்டுருக்கு. கடைசியில் எனக்கே சந்தேகமாயிருது, நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா இல்லை எனக்கு மற்ற டீமெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களாங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லவே வேண்டியது இல்லைங்க. நம்ம எப்போல்லாம் ஆஃபீஸ் போகலையோ அப்போ தான் எல்லா செலிப்ரேஷன், எல்லா ப்ளே டைம் எல்லாமே அப்போ தான் வரும் போல். அந்த அன்னைக்கும் அப்படி தான். அந்த அன்னைக்கு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், போன தடவை வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் அந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த அன்னைக்கு பார்த்தா வாலிபால் மேட்சும் அந்த டைமில் தான் இருந்தது. நான் ஒரு ஒன் வீக் தான் ஆஃபீஸ் போகல, பட் எல்லா செலிப்ரேஷன் கேம்ஸ் எல்லாம் அந்த டைம்லேயே வந்துச்சு. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. எங்கள் டீம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் வின் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ செமி ஃபைனலில் பார்க்கலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அந்த அன்னைக்கு செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கன்டினியூ பண்ணியிருந்திருக்காங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, நான் போகாத அன்னைக்கு தான் எக்கச்சக்கமாக போசஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஒரே ஒரு சன்கிளாஸ் கிடச்சிருந்துன்னு எத்தனை ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதே சேம் பிளட்டு தான் எங்கள் வீட்லேயும். என் தங்கச்சியும் இப்போ தான் குலதெய்வ கோயில் போகிறேன்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாம் போயிட்டு என் அக்கா வீட்டில் இருந்தும் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. நான் ஒருத்தி இருக்கங்கிறதையே அங்கே மறந்துட்டாங்க போல், அப்படி தான் இருந்தது. எனக்கு இதெல்லாம் பார்த்தா என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப சோதனையாக இருக்குது, ரொம்ப சோதிக்கிறாங்களே நம்மளை, நம்ம போகாதப்ப தான் இதெல்லாமே அவங்களுக்கு தோணுமாங்கிற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. இந்த பிக்குக்கு எல்லாமே அல்டிமேட்டாக ஒரு பிக்சர் இருக்குது, அதை நான் லாஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள். Thanks for வாட்சிங்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.